வெளியான முதல் நாள் முதல் காட்சியிலிருந்து சினிமா ரசிகர்கள் பலரால் கழுவி ஊற்றப்படும் படம் என்றால் அது kanguva. 2000 கோடியா இந்த படத்துக்கா என பலரும் கிண்டல் செய்து வந்த நிலையில் சினிமா துறையை சார்ந்த பிரபலம் ஒருவர் தெரிவித்த கருத்து வைரலாகியுள்ளது. kanguva படத்தின் சவுண்ட் மிக்சிங் விமர்சனம் குறித்து பிரபல சவுண்ட் என்ஜினியர் ரசூல் பூக்குட்டி ஆதங்கமாக கருத்தை தெரிவித்துள்ளார். surya நடித்து வெளியாகியுள்ள kanguva படத்தை பலரும் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். குறிப்பாக படம் முழுக்கவே யாரேனும் ஒருவர் கத்திக்கொண்டே இருப்பதாக குறிப்பிட்டு வருகிறார்கள். இதையே பலரும் தெரிவித்து வருவதால் இணையவாசிகள் படக்குழுவினரை குறிப்பிட்டு கேள்வி எழுப்பி வருகிறார்கள். தற்போது இந்த விமர்சனம் தொடர்பாக ஆஸ்கர் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை வென்ற ரசூல் பூக்குட்டி தனது இன்ஸ்டாகிராம் பதிவில், ஒரு ரீ ரெக்கார்டிங் மிக்சரான எனது நண்பர் ஒருவர் இந்த கிளிப்பை எனக்கு அனுப்பியிருந்தார். இதுபோன்ற பிரபலமான படங்களின் ஒலி குறித்த விமர்சனத்தை பார்க்க வருத்தம் மேலிடுகிறது. எங்களுடைய கலையும் கலைத்திறனும் இரைச்சல் யுத்தத்தில் சிக்கிக் கொண்டுள்ளன. யாரை குற்றம் சொல்வது? சவுண்ட் இன்ஜினியரையா அல்லது அனைத்து பாதுகாப்பின்மையையும் திருப்திப்படுத்தும் நோக்கில் கடைசி நேரத்தில் வரும் எண்ணற்ற திருத்தங்களையா? நமது குழு இதில் தலையிட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி தங்கள் குரலை வலுவாக முன்வைக்க இதுவே சரியான நேரம். ஆடியன்ஸ் தலைவலியுடன் வெளியேறினால் எந்த படத்துக்கும் ரிப்பீட் வேல்யூ இருக்காது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய திரையுலகின் முன்னணி ஒலிக்கலவை வடிவமைப்பாளர் இவ்வாறு கூறியிருப்பது பலரையும் ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. kanguva படம் குறித்து வரும் விமர்சனங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக படக்குழுவினருக்கு மாபெரும் நஷ்டம் ஏற்படும் என வர்த்தக நிபுணர்கள் கூறி வருகிறார்கள். ரசிகர்கள் குறை சொல்கிறார்கள் என்றதும் அவர்கள் விஜய், அஜித், சிவகார்த்திகேயனின் ரசிகர்கள் அப்படித்தான் சொல்வார்கள் என சமாளித்தார்கள். குடும்பத்துடன் படத்திற்கு சென்றவர்கள் ஒண்ணுமே புரியல என சொல்லும் போது இந்த மாதிரி படம் அவர்களுக்கு புதிது, அதனால் அப்படி இருக்கும் என உருட்டினார்கள். இப்போது அதே சினிமா துறையைச் சேர்ந்த பிரபல சவுண்ட் டெக்னீஷியனான ரசூல் பூக்குட்டி போன்றோரே கழுவி ஊற்ற தொடங்கி இருப்பது kanguva படக்குழுவினரை கலக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. பெரிய பட்ஜெட், பெரிய நடிகர்கள் என்று மட்டுமே வைத்து அனைத்தையும் கோட்டை விட்ட சினிமா துறை இனியாவது விழிக்குமா என்பது ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.